அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதி சென்று வந்தால் நிச்சயமாக நமக்கு திருப்பம் வரும் அப்படின்னு பெருமாளை வேண்டி வேண்டி வணங்குறோம். அப்படி அந்த பெருமாளை தரிசனம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தற்போது ஒரு வீடியோ காட்சி ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சியில் அச்சு அசலாக பெருமாளே இறங்கி நடந்து வருவது போல அந்த காட்சி இருக்குது. அதாவது தலை கிரீடத்தில் இருந்து ஒவ்வொரு அணுவும் அந்த பெருமாளே இறங்கி கருவறையில் இருந்து நடந்து வருவது போல இந்த காட்சி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த வீடியோ காட்சியை பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிடுங்க. கண்டிப்பாக அந்த ஏழுமலையானுடைய அந்த அருளால் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் திருப்பம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெருமாளை தரிசிக்கும் வேளையில் நாம் நம்மளுடைய வேண்டுதலுக்கு இணங்க இறைவன் செவி சாய்க்கிறாரா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேர் ஆவலாக இருப்பாங்க. அந்த வகையில் திருப்பதி பெருமாள் பற்றியும் அவருடைய வழிபாடுகள் பற்றியும் நிறைய விஷயங்களை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த வீடியோ காட்சியில் பார்த்தது பெருமாளை போலவே அச்சு அசலாக வேடமிட்டு வரக்கூடிய ஒரு நபரை நாம் பார்த்தோம். இது பார்ப்பதற்கே உண்மையாக பெருமாள் எப்படி இறங்கி வந்தால் எப்படி இருக்குமோ அதே போல தான் நமக்கு மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தும் விதமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலையை ஒரிஜினலாக வாங்கி அணியும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கும் கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். திருப்பதி கோவில் பற்றியும் அந்த திருமலை பற்றியும் நிறைய விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது மூலவர் ஏழுமலையான் சிலை பற்றி வெளிவராத நிறைய அபூர்வமான விஷயங்கள் இருந்து கொண்டு தான் இருக்குது. இவற்றை நாம் நம்பினாலும் நம்ப விட்டாலும் மாற்ற முடியாத உண்மையாகவே மட்டுமே அவை இருந்து வருது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏழுமலையான் தரிசிக்க ஆண்டில் லட்சக்கணக்கான பக்தர்கள் அந்த ஏழுமலையானை தரிசிக்க அங்கு குவிந்து வராங்க அப்படின்னு சொல்லலாம். நாளுக்கு நாள் பக்தர்கள் அதிகமாகி கொண்டு இருக்கிறத தான் நம்மளால் பார்க்க முடியும். இந்த உலகத்திலேயே பணக்கார கடவுளாகவும் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து செல்லக்கூடிய கடவுளாகவும் இருக்கக்கூடியவர் திருமலை திருப்பதி ஏழுமலையான் தான். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கேட்டதை கொடுக்கக்கூடிய கலியுக தெய்வம் அப்படின்னு பெருமாளினுடைய மகிமைகளை பற்றி பலரும் நாம் கேள்விப்பட்டிருப்போம். பலரும் இதை வாழ்க்கையில் உணர்ந்தும் இருப்பாங்க. நீங்கள் இது போல் பெருமாள் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்திருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் மற்ற வியூவர்ஸ்க்காக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
பலரும் இதை வாழ்க்கையில் உணர்ந்திருப்பாங்க. ஆனால் திருப்பதி கோவில் பற்றி மட்டும் இல்லாமல் ஏழுமலையானை பற்றியும் பல வெளிவராத ஆச்சரியமான தகவல்கள் நிறைய இருக்குது. அதாவது ஏழுமலையான் மகிமைகள் மட்டும் இல்லாமல் அவர் பற்றிய தகவல்கள் நிச்சயமாக அனைவருக்கும் ஆச்சரியத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மனித சக்திக்கும் மனிதர்களுடைய அறிவுக்கும் அப்பாற்பட்டது தான் தெய்வ சக்தின்னு சொல்லுவோம். அப்படி ஏழுமலையான் குடியிருக்கக்கூடிய அந்த கருவறையில் மறைந்திருக்கக்கூடிய மர்மங்கள் தான் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக திருப்பதி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படக்கூடிய மலர்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி இந்த பொருட்கள்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த பொருட்கள் எல்லாமே குறிப்பிட்டு எங்கேருந்து வருது அப்படிங்கிறது இன்றைக்கும் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு மர்மமாகவே இருக்கிறதா. அதாவது குறிப்பிட்ட ஒரு கிராமத்தில் இருந்து தான் இந்த பொருட்கள்லாம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பதிக்கு அருகில் இருக்கக்கூடிய கிராமம் கூட மிகவும் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப சிறிய இந்த கிராமத்தை இதுவரைக்கும் யாரும் பார்த்தது கிடையாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க தவிர வேறு வெளியாட்கள் யாரும் அங்கு போக முடியாதான். இந்த கிராமம் பற்றிய விவரம் கூட யாருக்கும் சரியாக தெரியாது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் கருவறையில் இருக்கக்கூடிய பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி அளிப்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். நாம் திருப்பதி போகும்போதே நின்ற கோலத்தில் தான் நமக்கு அவர் காட்சி கொடுப்பார். ஆனால் அவர் இருக்கிறது கருவறையினுடைய மையப்பகுதி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாம் தூரத்தில் இருந்து பெருமாளை வழிபடும்போது அவர் நமக்கு நேர கருவறையில் மையத்தில் நின்று கொண்டு நமக்கு அருள்பாலிக்கிறார் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதாவது அந்த கருவறையோட வலது பக்கமாக ஒரு ஓரத்தில் தான் பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்குறாராம். அதாவது பெருமாளினுடைய இந்த தகவல் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே ஆச்சரியம். அது எப்படி நம்ம கண்ணுக்கு அப்படி தெரிகிறாரு, ஆனால் கருவறையினுடைய ஓரமாக இருக்கிறாரா அப்படிங்கிறது ஆச்சரியமான விஷயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே நீங்கள் இப்போது பக்கமாக திருப்பதி போயிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் அவருடைய அந்த பிரம்மாண்டமான அலங்காரத்தை நீங்கள் பார்த்து வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதை பார்த்து வியந்தீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பெருமாளோட தலைமுடி ரொம்பவே மென்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் நீண்டதாக மட்டும் இல்லாமல் அப்படியே அச்சு அசலாக உண்மையாக முடி போலவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு முறை சீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்ட போது கந்தர்வ இளவரசியான நீலாதேவி தன்னுடைய முடியில ஒரு பகுதியை எடுத்து அதை வச்சு அந்த காயத்துக்கு பெருமாள்கிட்ட கட்டு போடும்படி பெருமாள்கிட்ட வேண்டிக்கிட்டாங்களாம்.
அவளுடைய அன்பை கண்டு மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொண்ட பெருமாள் அன்று முதல் திருமலைக்கு வரக்கூடிய பக்தர்களும் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் அப்படின்னு வேண்டுதலை நிறைவேற்றிவிட்ட பிறகும் மொட்டை போடக்கூடிய பழக்கத்தை பின்பற்றுகிறாங்க அப்படின்னு ஒரு வரலாற்று கதையாக திருப்பதி ஏழுமலையானுடைய தலையில் இருக்கக்கூடிய முடி பற்றி இப்படியும் ஒரு தகவல் சொல்லப்படுது. சரி, மேலும் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு கேட்கும்போது, பெருமாளுடைய விக்கிரகத்துக்கு அருகில் நாம் காதை வச்சு கேட்டோம் அப்படின்னா ஒரு ஓயாத அலை ஓசை கேட்டுக்கொண்டே இருக்குமா. அது நம்ப முடியாததாக இருந்தால் கூட அதுதான் உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதே போல் அணையாத விளக்கு ஒன்று அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பெருமாளுக்கு முன் மண் விளக்கு எப்போதுமே எரிந்து கொண்டே இருக்கும். இது யார் எப்போது ஏற்றி வைத்தாங்க என்பது இதுவரைக்கும் தெரியாது. ஆனால் பல காலமாக இது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது, இனியும் எரியும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதே போல் பல வருடங்களுக்கு முன்பு 19ஆம் நூற்றாண்டில் இந்த பகுதியை ஆண்ட மன்னர் ஒருவர் கொடூர குற்றம் புரிந்து 12 பேருக்கு மரண தண்டனையை கொடுத்தாராம். அந்த 12 பேரும் மன்னருடைய உத்தரவின் பேரில் தூக்கில் தொங்க விடப்பட்டாங்களாம். அவர்கள் இறந்த பிறகு அந்த குற்றவாளிகளுடைய உடல்கள் வெங்கடேஸ்வர சுவாமி கோவில் சுவற்றில் தொங்க விடப்பட்டதாம். அந்த சமயத்தில் பெருமாள் நேரிலேயே தோன்றி இருக்கிறார் அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஆனால் இவையெல்லாம் செவி வழியாக சொல்லக்கூடிய விஷயங்கள், அப்படி கேட்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த சிலையே ஒரு மாபெரும் மர்மமானது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் ஒரு ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்குமா. இதை உலர வைக்கிறதுக்காக புரோகிதர்கள் பல வகையிலையும் முயற்சி செய்தும் அதை உலர வைக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் திருப்பதி கோவில் விதிகளின்படி காலை பூஜையின் போது புதிய மாலைகள் சாற்றும் போது ஏற்கனவே போடப்பட்டிருக்கக்கூடிய மாலைகளை கர்ப்ப கிரகத்துக்கு வெளியில எடுத்து வரக்கூடாது. இதனால் சுவாமிக்கு அணிவிக்கப்படக்கூடிய மாலைகளை ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் இருக்கும் நீரோடையில் சேர்த்து விடுறாங்க. இந்த மாலைகள் திருப்பதியில இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வேர்பேடு என்ற இடத்துல தேங்கி நிற்பதை காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அறிவியலையும் மிஞ்சக்கூடிய வகையில் இங்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏழுமலையானுடைய சிலையின் மீது எப்போதுமே பச்சை கற்பூரம் பூசப்பட்டிருக்கும். ஆனால் பச்சை கற்பூரத்தை எந்த கல்லின் மீது பூசினாலும் அது அந்த பொருளின் மீது விரிசலை ஏற்படுத்தும் தன்மை கொண்டது அப்படிங்கிறது அறிவியல் ரீதியான உண்மை. ஆனாலும் ஏழுமலையானுடைய சிலையில் இதுவரை பச்சை கற்பூரம் சாற்றியதற்கான அடையாளம் கூட ஏற்பட்டது கிடையாது. பச்சை கற்பூரத்தில் இருக்கக்கூடிய வேதிப்பொருளுக்கு எதிராக ஏழுமலையானுடைய திருமேனி தொடர்ந்து எதிர்வினையாற்றி வருகிறது என்று தான் சொல்லணும்.
இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் காலையில் அபிஷேகம் முடிந்த பிறகு ஏழுமலையானுடைய திருமேனியில் மீது வியர்வை துளிகள் காணப்படுமா. இவை புரோகிதர்களால் பட்டு துணியில் கொண்டு துடைத்து எடுக்கப்படுமா. வியாழக்கிழமைகளில் அபிஷேகத்துக்கு புரோகிதர்கள் ஏழுமலையானுக்கு அணிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நகைகளை அகற்றினா அது மிகவும் உஷ்ணத்தோடு காணப்படும். இப்படி இந்த திருப்பதியில் மாபெரும் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் இருந்து கொண்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.